ஹாய் மக்களே, இன்றைக்கி பிக் பாஸில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸில் வந்து இப்போது வந்து ச சபரி, இந்த வின் கானா வினோத்து, எஃப்ஜே இவங்களாம் குரூப்பாக ஒன்று சேர்ந்துக்கின்னு இப்போ சாண்ட்ராவை கொஞ்சம் சீண்டி பார்க்குறாங்க மக்களே. சாண்ட்ரா என்னென்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, என்னை இப்படி போயிட்டு சந்தில் இப்படி வலிச்சு வழி கூட வர மாட்றாங்க, வழி விடக்கூடாத அங்கேயே நிற்கிறாங்க, அப்படி நின்னா கூட இது பண்ணுறாங்க அப்படின்றாங்க மக்களே. அதேமாரி பெட்டில் படுத்திருந்தா பெட்டில் சவுண்டு குத்து எழுப்பி என்னை வெளியே அமுச்சிட்டாங்க, தூங்கக்கூடாது அப்படியே ஒரு மாதிரியா பண்ணுறாங்க அப்படின்ட்டு வெளியே வந்து உக்காந்தினா மக்களே. வெளியே உக்காந்தோடனே சபரி வந்து, ஏங்கா நீங்கள் வெளியே வந்தீங்க, ஏன் சாண்ட்ரா நீங்கள் வெளியே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வினோத்தை வந்து இப்படி வெளியே வந்து நின்று உக்காஞ்சிக்கின்னு கேட்டுங்கிறார் மக்களே. நீங்கள் எதை சாண்ட்ரா வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தா, நீ இப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்கள் எதை சொல்கிறதுனால கேமரா கிட்டே போய் சொல்லுங்கள், கேமராவில் சொன்னால் நீங்கள் அவங்க பார்த்துக்க போகிறாங்க, செஞ்சுக்க போகிறாங்க, நீங்கள் எதை சொல்கிறதாலும் கேமரா கிட்டே போய் சொல்லுங்கள், என்னாண்ட சொல்லாதீங்க அப்படின்னு வந்து சாண்ட்ரா இதுக்கு என்ன சொல்கிறாங்க மக்களே. இதில் யார் டார்கெட் பண்ணுறாங்கன்னா எல்லோரும் சேர்ந்து சாண்ட்ரா தான் டார்கெட் பண்ணுறாங்க மக்களே. சாண்ட்ரா ஆதரவாளர்கள்லாம் நம்மளுக்கு லைக் பண்ணுங்க மக்களே. இதெல்லாம் ஒருத்தரையாக டார்கெட் பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லாத மக்களே. இப்போது நம்ம கேம்னா கேம், இவங்களாம் சேர்த்துக்கின்னு அவங்க வீட்டுக்கார அமுச்சிட்டுது, அதுக்கப்புறம் சாண்ட்ராவும் பிரச்சனை அமுச்சிட்ட மாதிரி சாண்ட்ராவும் அமுச்சிடணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு மக்களே. ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா பேசிக்கின்னு தான் வந்திருப்பாங்க, பேசாததுக்கு எப்படி வந்திருப்பாங்க? ஒரு ஆம்பளை மட்டும் பேசிக்கின்னு தானே மக்களே வருவாங்க. இவங்க இஷ்டத்துக்கு இவனுங்களா ஒரு கதையை அடிச்சு விட்டு இதுன்றது அதெல்லாம் இது இருக்கக்கூடாது மக்களே. ஏன்னா அது ஒரு ஜஸ்ட் கேம், ஆம்பளை பொண்டாட்டி வந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் சம்பாதிச்சிட்டாங்கோ அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அவங்களே அவங்க தகுதி இருக்கவே தான் அவங்க உள்ளே வந்துக்கிறாங்க. உள்ளே வரவே அவங்கள அப்படி இதுன்னுக்கிறாங்க. யார் தகுதி இல்லாதீங்க, நீங்கள் கூட போட்டியாளர் இருக்கிறீங்களே, நீங்களும் தகுதியானவங்கனால தான் உன்னை உங்களை உள்ளே இருக்கிறாங்க. ஆனால் நீ அங்கே போயிட்டு உன் நிஜ முகத்தை காட்டுறீங்களே, அதுமாரி தான் இப்போது கம்ருதினு இவரெல்லாம் சும்மா சீரியலில் நான் தான் பெருசு, நான் தான் ஹீரோ, இந்த பார்வதி நான் தான் விஜேயில் பெரிய இது அப்படிலாம் பேசிச்சு மக்களே. அங்கே போனால் தான் தெரியுது ஒரு ஒரிஜினல் சுயரூபம்லாம், புரியுதுங்களா? இதனால் யார் மனசும் ஜஸ்ட்டு கேம். என்ன ஒரு வாரம் இருந்தால் உங்களுக்கு என்ன ஒரு நாளைக்கு என்ன இருபதாயிரம் முப்பதாயிரம் தருவாங்களா? மா வாரத்துக்கு ஒரு லட்சம் தருவாங்களா? அதுதான். அதுக்கே போயிட்டு இப்படி நான் இப்படி நான் இப்படி சம்பாதிக்கணும், நீ அது மூலியமாக கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு நீ வீட்டுக்கு போயிட்டு எப்படி வேணா சம்பாதிக்கலாம், புரியுதுங்களா? அதுதான் இது ஒன்றுன்ட்டு சம்பாதிக்கணும்லாம் கிடையவே கிடையாது மக்களே. இவர் இப்போ வெளியே வந்து ரம்யா பேட்டி கொடுத்துங்குது, நான் டான்ஸரே கிடையாது, நான் ஏன் டான்ஸு இப்படிலாம் ஆடுறேன், ஏன் தப்பாக ஆடுறீங்களாம் கமெண்ட் பண்ணுறீங்க, நீ டான்ஸரே கிடையாது, ரெக்கார்ட் டான்ஸுக்காரர் இருந்தால் எங்களுக்கு தெரியும். அதுதான் மக்களை கரெக்டாக சொல்லணும். எதாக இருந்தாலும் பிக் பாஸ்னால் பிக் பாஸ், அவ்வளோதான். இது இதுக்கு அடுத்த வீடியோ நாளைக்கு இன்னத்துக்கு வர மக்களே, எல்லோரும் எதிர்பார்த்துருங்க. பாய்.